pudukottai வடக்கு மாவட்டம் கரம்பக்குடி சீனிக்கடை முக்கத்தில் திமுக மகளிர் அணி செயலாளர் கனிமொழி எம்பி வாகன பிரச்சாரத்தை தொடங்கினார். அப்போது பேசிய கனிமொழி எம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட அனைத்து திட்டங்களையும் சுட்டிக்காட்டி புகழாரம் சூட்டினார். இதனையடுத்து 10 ஆண்டுகளில் மிகப்பெரிய பாதிப்பை சந்தித்தது பெண்கள்தான் எனவும், கடைகளில் எந்த ஒரு பொருட்களும் முறையாக வழங்கப்படவில்லை என்றும், இந்த ஆட்சியில் படித்த பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கவில்லை என்றார். கலைஞர் ஆட்சியில் அதிகாரிகளிடம் பொதுமக்கள் கேள்வி கேட்கும் நிலை இருந்ததாகவும், ஆனால் அதிமுக ஆட்சியில் அவர்கள் உங்களை மிரட்டக்கூடிய நிலை உள்ளதாக தெரிவித்தார். ஊழலில் வெற்றி நடை போடுவதாகவும், அதிமுக ஆட்சி தமிழ்நாடு வெற்றி நடை போடவில்லை, அமைச்சர்கள் தான் வெற்றி நடை போடுகிறார்கள் என்றார். இங்கே இருக்கின்ற சுகாதாரத்துறை அமைச்சர் மாவட்டத்திலேயே ஆரம்ப சுகாதார நிலையத்தை சரிப்படுத்த முடியவில்லை, இவர் 2000 மினி கிளினிக்கை எவ்வாறு கொண்டு வருகிறார் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உச்சி வெயில் நேரத்திலும் உதய சூரியன் உதிக்க வேண்டும் என்பதற்காக இங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய உங்களை, இந்த வரவேற்பு நிகழ்ச்சியை எழுச்சியோடு மகிழ்ச்சியோடு தந்து கொண்டிருக்கக்கூடிய உங்களை பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி உறுதி என்பது தெள்ள தெளிவாக தெரிந்துவிட்டது. 100 நாள் வேலைக்கு அதிகமாக போகக்கூடியவர்கள் பெண்கள் தான். அவங்கதான் சம்பளம் சரியில்லாம இன்னைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த ஆட்சியிலே பல பேருக்கு வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கு, படிச்ச இளைஞர்கள், இளம் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல. அதே போல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் பல பேருக்கு வேலை போய்விட்ட ஒரு நிலைமை. ஏன்னா எங்கேயுமே வியாபாரம் சரியில்லை, பொருளாதார வளர்ச்சி இல்லை. அதனால பல பேர் பல தொழிற்சாலைகள்ல இருக்கக்கூடியவர்கள் கூட ஆள் குறைப்பு செஞ்சுட்டு இருக்காங்க, இல்லைன்னா சம்பளத்தை குறைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. கழிவு நீர் வாய்க்கால் சரியா இல்ல, நீங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து தளபதி கிட்ட சொல்லிடுவேன், இல்ல தலைவர் கிட்ட சொல்லிடுவேன், நீங்க மிரட்டிக்கிட்டு இருந்த காலம் போய் இன்னைக்கு அவங்க உங்களை வந்து வீட்டு தேடி வந்து மிரட்டக்கூடிய நிலை. 100 நாள் வேலை இல்ல. இப்படி எல்லா வழிகளிலும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் பெண்கள். தமிழ்நாடு வெற்றி நடை போடுகிறது என்று பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எதுல வெற்றி நடை போடுது? யாருக்காவது தெரியுமா? யாருக்காவது ஏதாவது தெரியுதா? பதில் வந்துருச்சு, ஊழல்ல வெற்றி நட போடுது. ஆனா தமிழ்நாடு வெற்றி நட போடல, அமைச்சர்கள் வெற்றி நட போடுறாங்க. அது மட்டும்தான் தெரியுது. ஏன்னா இந்த பகுதியில கூட குட்கா புகழ் என்று தளபதி அடிக்கடி சொல்லக்கூடிய விஜயபாஸ்கர் அவர்கள் இருக்கிறார்கள். கொரோனால கூட எப்படி, ஒரு பெருந்தொற்று நேரத்துல கூட எப்படி பணம் சம்பாதிப்பது என்ற வித்தையை கற்றறிந்திருக்கக்கூடிய அமைச்சர்கள் இவர்கள். ரொம்ப நாளா என்ன செய்வோம்? 10 வருஷமா கிடக்குது, என்ன செய்வோம்?
எங்க போடுவோம்? என்ன பண்ணணும்? தேர்தல் வந்தா யாருக்கும் பயனற்ற இந்த ஆட்சியை தூக்கி எறிய வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. தலைவர் கலைஞருடைய ஆட்சி. தாலுகா என்று அறிவித்து அதை கொண்டு வந்தது தலைவர் கலைஞருடைய ஆட்சி. அருகிலே இருக்கக்கூடிய சமத்துவபுரத்தை கொண்டு வந்தது தலைவர் கலைஞருடைய ஆட்சி. ஆற்று பாலத்தை, திருமணஞ்சேரி அக்னி ஆற்று பாலத்தை கட்டி தந்தது தலைவர் கலைஞருடைய ஆட்சி. மருதன்கோன் விடுதியிலே கலைக்கல்லூரி கொண்டு வந்தது தலைவர் கலைஞருடைய ஆட்சியிலே. இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக புறவழி சாலை, பாதாள சாக்கடை திட்டம், தடுப்பணை, கரம்பக்குடி பெரியாற்று பாலத்தின் அருகிலே தடுப்பு அணைகள் வேண்டும் என்ற கோரிக்கை, காவேரி குண்டாறு இணைப்பு திட்டத்தை கரம்பக்குடியையும் அதில் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கை, பேருந்துகள் இயங்காத கிராமம், இந்த ஆட்சியில இயங்கி கொண்டிருந்த பேருந்துகளும் இயங்குறதே கிடையாது, பஸ் கிடையாது, அந்த கிராமங்களுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் வேண்டும் என்ற கோரிக்கை, அரசு தொழிற்கல்லூரி வேண்டும் என்ற உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, கிராம சாலைகள் எந்த சாலையும் இவங்க போடுறதில்லை இவங்க ஆட்சியில, கல்வி கடன் ரத்து செய்யப்பட வேண்டும் படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். 100 நாள் வேலை திட்டம் 150 நாளாக உயர்த்தி தரப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள். போன தேர்தல்ல எங்களுக்கு ஓட்டு போட்டு திமுக வெற்றி பெற்றிருந்தால் 1% வெற்றி வாய்ப்பை இழந்தா, வெற்றி பெற்றிருந்தால் நிச்சயமா 5 வருஷத்துக்கு முன்னாடியே உயர்த்தி தந்திருப்போம். அந்த தேர்தல் அறிக்கையிலே அறிவிப்பு வந்தது. நீங்க ஓட்டு போட்டீங்க, எல்லாரும் சில பேர் தப்பு பண்ணிட்டாங்கல்ல. சுய உதவி குழுக்கள் மீண்டும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக மறுபடியும் தலைவர் கலைஞர் ஆட்சியில எப்படி சுய உதவி குழுக்கள் செயல்பட்டதோ அதே போல தளபதி அவர்களுடைய ஆட்சியிலும் சுய உதவி குழுக்கள் செயல்படுத்தப்படும். இந்த கோரிக்கைகளை எல்லாம் நிச்சயமாக வரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நிறைவேற்றி தருவோம் என்ற உறுதியை நான் உங்கள் அத்தனை பேருக்கும் அளிக்கிறேன். அதே போல இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் இன்னைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பருவம் தப்பிய மழையால் எல்லா பயிர்களும் பாழ போன ஒரு நிலை. அவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும், இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. 30,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று தளபதி அவர்களும் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். நிச்சயமா இந்த ஆட்சி செய்யலைன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவுடன் தளபதி அவர்கள் அந்த இழப்பீட்டு தொகையை விவசாயிகளுக்கு வழங்குவார்கள். சுய உதவி குழுக்கள் மீண்டும் சிறப்போடு செயல்படும். ஆதரவோடு ஆட்சி மாற்றம் வரப்போகிறது. மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தளபதியின் தலைமையிலே தமிழ்நாட்டிலே உருவாக்கப்படும். தமிழகத்தை மீட்டெடுத்து மீண்டும் வளர்ச்சி பாதையிலே அழைத்து செல்வோம். பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கி காட்டுவோம். நன்றி, வணக்கம்.